கம்புல ரொம்ப உடஞ்சிருச்சு.
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. அந்த உள்ள உட்காருங்க, கமிட்டி போகாம அந்த உள்ள உட்காருங்க, கொஞ்சம் உள்ள உட்காருங்க.
கொஞ்சம் தள்ளி நின்று கொஞ்சம் தள்ளி நின்று பாரு.
பாலாஜி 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 உங்க பக்கத்துல இருக்க கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. படுத்து உட்காருங்க.
லைன் பாலா, அந்த கம்பள சாஞ்சிருக்கவங்களை கொஞ்சம் தள்ளி இருந்து பார்க்க சொல்லுப்பா.
பாலாஜி ஆடுப்பா.
இல்ல கரெக்ட், நீ உங்க வேலையை மட்டும் பாருங்க, விடுங்க, மேட்ரு முடிஞ்சு.
அண்ணா அந்த படத்துல கொஞ்சம் எழுப்பி உட்காருங்க. அந்த கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, தள்ளி உட்காருங்க. கொஞ்சம் கடைசி இடத்துல கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. உட்காந்துங்கன்னா அமைதியா உட்காருங்க.
அருணு, உனக்கு முன்னாடி அங்க கம்பள சாஞ்சிட்டு நிக்கிறாங்க பாரு எல்லாரும். அந்த கம்பு தான் விழுக போகுது.
அதான் முறை கொடுத்தாங்க ஆத்தா, முறை கொடுத்தாங்க ஆத்தா. ஒரு காலேஜ் கொடுத்தாச்சு, அதே தான் டைம், அதே தான், வேற இல்லை. ஏற்கனவே ஒரு காலேஜ் ஆடிட்டாங்க, அதே டைம் தான், அதே டைம் தான். ரெண்டு பேரும் ஆடுங்க. ஏற்கனவே ஒருத்தர் ஆடி போயிட்டாங்க, அதே டைம்ல ஆடுங்க. லைன் நம்பர் லைன் நம்பர் வரட்டா. இந்த பக்கம் லைன் நம்பர் இல்லப்பா.
முதல் புள்ளி.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் டிஎஸ்கே பூச்சியார் கொண்டு அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய தண்டீஸ்வரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அல்லிநகரம். ஆட்டம் முடிஞ்சோன்னா உடனே களத்தில் இறங்கிருங்க.
மேலும் ஒரு எட்டு புள்ளி வெள்ளி வந்தால் வெள்ளி வந்தால் இரண்டு உச்சரிச்சான்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
பிளேயர் கையில வச்சுக்கோங்க, கீழே போடாதீங்க.
வெள்ளி வந்தால் கையில வச்சுங்க, பிடிச்ச நிப்பாடுங்க.
அண்ணா கையில வச்சு ஆடுங்கண்ணே, கீழே போடாதீங்க.
அண்ணே ரெண்டு டீமும் கையில வச்சுங்க. நீங்க யாராவது ஒரு ஆள் ஹார்ட் பிளே பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுக்கப்படுங்க. அது கமிட்டில இருந்தே கொடுத்துருவோம். அம்பையர் கொடுக்குறாங்க கிடையாது, கமிட்டில இருந்தே கொடுத்துருவோம். யாரையும் தூக்கி போடாதீங்க, கையில வச்சுங்க. ரெண்டு பிளேயரும் நம்ம பிளேயர் தான்.
வெள்ளி அணிக்கு third raid, two or third raid.
Anna out of player கீழே உட்காருங்க.
வெள்ளி வந்தால் மூன்று, மேலும் ஒரு எட்டு புள்ளி வெள்ளி வந்தால்.
Third right, உச்சரிச்சான்பட்டி third right. வச்சுக்கோ, வேலை வச்சுக்கோ அப்படியே. வில்லியரந்தல் ஐந்து.
அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் Thandeeswaram sports club Allinagaram, T S K Koothiyarkundu. அதனைத் தொடர்ந்து சின்னடக்கி அம்மன் சூரக்குண்டு, டி புதுப்பட்டி.
அரியர்படி சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. வில்லியரந்தல் ஆறு, உச்சரிச்சாம்பட்டி இரண்டு. பேரம் வில்லியரந்தல்.
வில்லியரந்தல் ஆறு வெற்றி புள்ளிகள், உச்சரிச்சாம்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள். ஃபேவர் ஆஃப் வில்லியரந்தல்.
வில்லியரந்தல் ஆறு, உச்சரிச்சாம்பட்டி இரண்டு. பேராப் வில்லியரந்தல்.
இருக்குண்ணே, அடாப்டர் இல்லைண்ணே, லேப்டாப்ல தான் போடுற மாதிரி வரும்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி வில்லியரந்தல்.
வில்லியரந்தல் ஏழு, உச்சரிச்சாம்பட்டி இரண்டு. ஐந்து வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் வில்லியரந்தல்.
மேலும் மூன்று வெற்றி புள்ளிகள் வில்லியரந்தல். வில்லியரந்தல் பத்து, உச்சரிச்சாம்பட்டி இரண்டு. தேவராப் வில்லியரந்தல். பத்து ரெண்டு. வில்லியரந்தல் பத்து, உச்சரிச்சாம்பட்டி ரெண்டு. கையில வச்சு வில்லியரந்தல் கையில சொல்லிட்டு கையில வைங்க.
கையில வச்சுக்கோங்கண்ணே, பிளேயர் தூக்கி போடாதீங்க.
இல்ல தள்ளி விடாதீங்க, கையில வைங்க பிடிக்கும். ஆச்சா வில்லியரந்தல் கையில வைங்க, பிடிச்சா போயிடும். எல்லாத்தையும் அப்புறம் டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. நிப்பாட்டுங்க. எல்லாம்
மறுபடியும் பிளேயர் தூக்கி போட்டீங்கன்னா கமிட்டியில இருந்து டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்துருவோண்ணே.
நல்ல பிள்ளைங்க தூக்கி போடுங்க, தள்ளி விடுங்க, தூக்கி நிப்பாட்டுங்க. வில்லியரந்தல் பதினொன்று, உச்சரிச்சாம்பட்டி இரண்டு.
ஒன்பது வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் வில்லியரந்தல். இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் Thandeeswaran sports club Allinagaram, T S K Koothiyarkundu.
அவங்களுக்கு சார்ஜ் இல்லை, பெரிய பேர் சார்ஜ் ஏற மாட்டேது. ஏற்ற ஏற்ற அண்ணே பிசிலண்ணே.
இரண்டு வெற்றி புள்ளி உச்சரிச்சான்பட்டி. உச்சரிச்சான்பட்டி நான்கு, வில்லியரந்தல் பதினொன்று. வில்லியரந்தல். எங்களுக்கு இரண்டாம் பரிசு வழங்கிய பன்னெண்டாயிரம் ரூபாய் வழங்கிய எக்ஸ் ஆர்மி செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு இரண்டாவது பரிசு பன்னெண்டாயிரம் வழங்கிய எக்ஸ் ஆர்மி செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. வில்லியரந்தல் தேர்ட் ரைட், தேர்ட் ரைட். வில்லியரந்தல் தேர்ட் ரைட். எங்களுக்கு பன்னெண்டாயிரம் வழங்கிய எக்ஸ் ஆர்மி செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது.
இரு அணியின் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம். இதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் தண்டீஸ்வரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அல்லிநகரம், அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய டிஎஸ்கே கூத்தியார்குண்டு.
ஐந்தாம் பரிசு மற்றும் ஆறாம் பரிசு இரண்டாயிரத்தி ஒன்று வழங்கிய சி தவச்செல்வம்
அண்ணா கையில வைங்க பிளேயரா.
பன்னெண்டு அஞ்சு.
அவர்களுக்கு பொன்னாடை போட்டி தெரிவிக்கப்படுகிறது.
வில்லியரந்தல் பன்னிரெண்டு, உச்சரிச்சாம்பட்டி ஐந்து. Favour of Villiyarandal.
ஐந்தாம் பரிசு ஆறாம் பரிசு இரண்டாயிரத்தி ஒன்று வழங்கிய சி தவச்செல்வம் காராமணி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி தெரிவிக்கப்படுகிறது. நீ போட்டு விடு. மெடல் அன்பளிப்பு வழங்கிய சோழமலை பில்டர்ஸ் ராஜீவ் காந்தி எங்கிருந்தாலும் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மெடல் அன்பளிப்பு வழங்கிய சோழமலை பில்டர்ஸ் ராஜீவ் காந்தி எங்கிருந்தாலும் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அருங்கை
இரு அணியின் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம்.
இப்போட்டிக்கு
வில்லியரந்தல் பதிமூணு வெற்றி புள்ளிகளும் உச்சரிச்சாம்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இப்போட்டிக்கு நான்காம் பரிசு வழங்கிய இப்போட்டிக்கு நான்காம் பரிசு ஆறாயிரத்தி ஒன்று வழங்கிய பி பாலகுரு அன்பரசன் குமாரப்பட்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி அறிவிக்கப்படுகிறது. அன்பு முன்னாடி முன்னாடி பாலகுரு நான்காம் பரிசு ஆறாயிரத்தி ஒன்று வழங்கிய பாலகுரு அன்பரசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி அறிவிக்கப்படுகிறது. அண்ணே ஆர்கியூ பண்ணாதீங்க, டைம் இல்ல. நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. ஆர்கியூ பண்ணாதீங்கன்னா டைம் இல்ல. அண்ணே ஆர்கியூ பண்ணாதீங்க, நோ மோர் ஆர்கியூ. ஊதுன ஊதுன. வில்லியரந்தல் பதினான்கு வெற்றி புள்ளிகள், யூசிபி ஐந்து வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
கையில வச்சு பிளேயரை கையில வச்சாருங்க.
அண்ணே இரண்டு அணிகளுமே நம்ம பிளேயர்கள் தான் பிடிச்ச கையில வச்சுக்கோங்க, யாரும் தூக்கூடாதீங்க. Last two minutes for play.
அண்ணே ஆஃபீஸில்
கடைசி இரண்டு நிமிடம்.
அண்ணே ஆஃபீஸில் அண்ணே அங்கே ஆள் நுழைங்க.
வில்லியரந்தல் பதினாலு வெற்றி புள்ளிகள், உச்சரிச்சாம்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். இதனை அடுத்து விளையாடக்கூடிய அணியார்
அண்ணே ஆர்கியூ பண்ணாதீங்க,
சூரக்குண்டு அல்லிநகரம்.
no more argue. Time out. Medal அன்பளிப்பு வழங்கிய சோழமலை பில்டர்ஸ் ராஜீவ்காந்தி எங்க இருந்தாலும் கமிட்டிக்கு வரவும்.
அண்ணே ஆஃபீஸில் எட்டு நாலு இல்லாம ஆஃபீஸில்
வில்லியரந்தல் பதினாலு, உச்சரிச்சாம்பட்டி எட்டு.
பதினாலு எட்டு.
ஆறு புள்ளிகள் முன்னிலையில் வில்லியரந்தல்.
அண்ணே ஆஃபீஸில் அண்ணே நீங்கள் கொஞ்சம் பின்னாடி நில்லுங்கண்ணே, அங்கே ஒரு ஆள் நிற்கிறா இல்லை. ஆஃபீஸில் அண்ணே
இல்ல சம்பர் சொல்லுங்க, அதுக்குள்ளே நீங்க ஆர்குமெண்ட் பண்றீங்க.
கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் அல்லிநகரம்.
பதினைந்து வில்லியரந்தல் எட்டு உச்சரிச்சாம்பட்டி. வில்லியரந்தல் பதினைந்து எட்டு. கடைசி ஒரு நிமிடம்.
ஆனா வெளியில இருக்க ஆள் பேசாதீங்க.
என்ன ஆச்சு?
அண்ணா அண்ணா வெளியில இருக்க ஆள் யாரும் பேசாதீங்க.
என்ன சும்மா இருங்க. என்ன
வில்லியரந்தல் பதினாறு, உச்சரிச்சாம்பட்டி எட்டு. எட்டு புள்ளிகள் முன்னிலையில் வில்லியரந்தல். அண்ணா அம்பேர்ட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க. அவங்க சொல்றதான் கடைசி, அவங்க எடுக்கிறதான் டிசிஷன். ஆர்கியூ பண்ணாதீங்க.
பிளேயர்ஸ் நல்லா விளையாடுறாங்க, எப்படி சொல்றீங்க? அண்ணா இந்த ரவுண்ட் முடிய போனா அடுத்த ரவுண்ட் வந்து ஏமாந்துருங்க. நான் டயர்ல
ஆனா இந்த ரவுண்டு முடிய போது அல்லிநகரம் கொச்சியூர் கொண்டு ஆடுகளத்துக்கு வாங்க. இதற்கு அடுத்தபடியாக சின்னடக்கி அம்மன் சூரகுண்டு, அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி டி புதுப்பட்டி.
கர்த்தர் விளையாடுகிறது.
வாங்க.